ஷூட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு எல்லாமே முடிஞ்சு மே 1லேயே படம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் ஆகஸ்ட் வரை வந்ததுக்கு சில காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் அபூர்வ ராகங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அபூர்வ ராகங்கள் ஆகஸ்ட்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. அது மாதிரி ஜெயிலரும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ அந்த சென்டிமெண்ட்லாம் வச்சு தான் இப்போ கூலியுமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று கூலியை பற்றி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான விஷயம் என்னென்னா, சூப்பர் ஸ்டாரோட முதல் படமான அபூர்வ ராகங்கள் 1975 ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்து படம் வந்துச்சு. 50 வருஷம் கழிச்சு இந்த கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி 2025 வருது. இதுவும் ஒரு கோ இன்சிடென்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். கேள்விப்பட்ட வரைக்கும் ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா படம் வந்து ஆல்ரெடி வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது படத்தையும் விற்று முடிச்சிட்டாங்க. டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சோல்ட் அவுட்டு. கூட்டம் கூட்டமாக வந்து டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரோட கடைசியில் வின்டேஜ் ரஜினியோ வந்து பீடி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து லைட்டாக வந்துட்டு போகும். அது பார்த்தீங்க வந்தீங்க அது என்ன படம் அப்படின்ற சோசியல் மீடியாவில் வந்து பெரிய டாக்கே ஓடிட்டுருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே கடைசியில் அது வந்து ரஜினி நடித்த தீ படத்தோட சீன் தான். அதை கண்டினியூ ஆகுது. ஏன்னா தீ படத்தில் சூப்பர் ஸ்டார் வந்து கூலியாக தான், ஹார்பரில் கூலியாக தான் நடிச்சிருப்பார். அது வந்து 1975 டிவார் அப்படின்ற படம் வந்து அமிதாப் வந்து ஹிந்தியில் பண்ணியிருந்தார். அதோட ரீமேக் தான் 1983 ரஜினி வந்து தீ அப்படின்ற படம் நடிச்சிருவார். அதுலேயும் ஹார்பர் கூலியாக தான் வருவார். ஸோ அதுக்கும் இதுக்கும் நிறைய கனெக்ட் இருக்குது. ஸோ தீ படத்தோட சீனை தான் இதில் காமிச்சிருக்காங்க. ஓவரால் கூலி படத்தை பொறுத்தவரையும் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஷூட்டிங் முடிஞ்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு, படம் பந்தயத்துக்கு ரெடியாக இருக்குது. தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற மட்டும் தான் பாக்கி. இன்னொரு 10 டேஸ் தான் இருக்குது, படம் வந்துடும். எல்லாத்தையும் தாண்டி படம் வந்து ஒரு 650லேருந்து 700 கோடி அடிக்கும் அப்படின்றத எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா Telugu, Karnataka, Malayalam, overseas, Singapore, Malaysia, America அப்படின்னு படம் எல்லா இடத்துலையும் விற்று முடிச்சாச்சு. படம் இப்போ 1000 கோடி அடிக்குமா அப்படின்றது மட்டும்தான் கேள்வி.